நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் விடுகின்றோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேல் ரேஷன் அட்டையில் பெயர் உள்ளவர்களுக்கு, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு, குடும்ப அட்டையில் பெயர் உள்ளக்கூடிய அனைத்து 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் வீடு தேடி வரும் சேவையில் திடீர் மாற்றம். இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறது, குறிப்பாக வயதின் அடிப்படையில் வழங்கக்கூடிய இந்த சலுகை வயது குறைக்கப்பட்டுள்ளதா அல்லது முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அதிரடி மாற்றங்கள் எதுவும் கொண்டு வரப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா டேரெக்டாக கிடைக்கும். ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்கள் கடைக்கு சென்று விற்பனை முனைய கருவியில் கைரேகையை பதிவு செய்தால்தான் பொருட்கள் வாங்க முடியும். மூத்த குடிமக்கள், நடக்க முடியாத அளவு உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் தங்களின் சார்பில் வேறு நபரை அனுப்பி பொருட்கள் வாங்கலாம். இதற்காக அவர்கள் மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி கார்டுதாரர்களின் வீடுகளில் நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் திட்டத்தை தொடங்க அரசு முடிவு செய்துள்ளது. எனவே முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் சென்னையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தகுதி உள்ள பயனாளிகளின் வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றன. தமிழக ரேஷன் கடைகளில் 2.25 கோடி கார்டுதாரர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. முதியோர், மாற்றுத்திறனாளிகள் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்க சிரமப்படுகின்றனர். அவர்களின் வீடுகளுக்கே ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டம் கடந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் வாயிலாக மாநிலம் முழுவதும் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களுக்கான 15.81 லட்சம் கார்டுகள், 1.27 லட்சம் மாற்றுத்திறனாளி கார்டுதாரர்கள் ஆகியோரது வீடுகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இம்மாதம் முதல் நவம்பர் மாதம் முதல் இந்த மாதம் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் 70 வயதிற்கு பதிலாக 65 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களின் வீடுகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. அதாவது இந்த திட்டம் தொடங்கப்பட்ட போது 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் பயன்பெறும் வகையில் தொடங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது இந்த மாதம் முதலிருந்து 5 வயது குறைக்கப்பட்டு 65 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களின் வீடுகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இதனால் கூடுதலாக கார்டுதாரர்கள் பயன்பெறுகின்றனர். வீடுகளில் பொருட்களை வாங்கும் போது சிலர் பணம் இல்லாமல் வாங்குவதில்லை. இதுகுறித்து கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: ரேஷன் கடைகளில் அரிசி, கோதுமை இலவசமாகவும், 1 கிலோ சர்க்கரை 25 ரூபாய்க்கும், துவரம்பருப்பு 30 ரூபாய்க்கும், லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வீடுகளுக்கு பொருட்களை எடுத்து செல்லும் போது சில முதியோர் பணம் இல்லாமல் வாங்குவதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வீடுகளுக்கு எடுத்து சென்ற பொருட்களை திரும்ப கடைக்கே எடுத்து வருவதால் முதியோர்களுக்கு பயன் கிடைப்பதில்லை.
சட்டசபை தேர்தல் வருவதால் முதியவர்களுக்கு இலவசமாக ரேஷன் பொருட்களை வழங்குவது குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கு பொருட்களை இலவசமாக வழங்கினால் எவ்வளவு செலவாகும், அந்த செலவை ஈடு செய்வது எப்படி என அரசு பரிசீலித்து வருகிறது. இதுகுறித்து விரைவாக முடிவு எடுக்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் வருகின்றவர்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.